சார் சார் சொல்லுங்கள் சார்.
சார் சொல்லுங்கள் சார், பிரேக் ஆச்சு. என்ன சார் சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் ட்ராவலில் இருந்தேன், நீங்கள் ஏதோ சொன்னீங்க, சரியாக கேட்கல.
ஒன்றும் இல்லை சார். நான் வந்து அந்த தட்சிணாமூர்த்தி அன்பழகன் ரெண்டு பேர்த்து மேலேயும் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க 1 மந்த் கழிச்சு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸு. அதுக்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு கால் பண்ணேங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படிங்களா?
நான் 10 ரூபாயத்தினுடைய மாநில செயலாளர்.
இல்லைங்க சார், அது தகவல் தெரியாது சார் எனக்கு. நீங்கள் சொல்லி தான் தகவலே தெரியும் எனக்கு.
சரி சரிங்க, நான் 10 ரூபாயத்தினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் பேசுகிறேங்க.
அது இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தகவலே தெரியும் சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அவங்க வந்து மனு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட ரசீது கேட்டது வந்து தப்பு தான் சார். அதனால் நீங்கள் பண்ணது கரெக்டுங்க சார். கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி உள்ளே போட்டது வந்து கரெக்டான விஷயம். அதுக்கு தான் வாழ்த்து தெரிவிச்சு தான் உங்களுக்கு கால் பண்ணேன், வேற ஒன்றும்.
சார் நீங்கள் அதை மட்டும் தான் பார்த்தீங்க, அது மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு.
ம் அந்த வீடியோவில் அப்படி தான் சார் பார்த்தேன் நான், வேற ஒன்றும் சார்.
இல்லைங்க சார், அங்கே நடந்த நிகழ்ச்சி அவங்க பாதி தான் சார் விட்டுருக்காங்க, பாதி வந்து விடலை.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா கூட எஸ்ஐயும் இருந்தார், இன்ஸ்பெக்டர் அது ஒரு பிசியும் இருந்தாங்க
இல்லை, அதான் எங்களுக்கும் சந்தேகம் சார். எஸ்ஐ எல்லாரும் இருந்து ஏன் வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் உடனே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்காரான்னு டெஸ்ட் எடுக்கல, எஃப்ஐஆர் போட்டு 30 நாளாக ஏன் கைது பண்ணலை, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் சரண்டர் பண்ணாங்க, ஏன் அவங்க கைது பண்ணலை, 30 நாளில் ஏன் சம்மன் அனுப்பாமல் விட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது.
சார்.
எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு தான் வாழ்த்துக்கள், வேற ஒன்றும் இல்லைங்க.
இல்லைங்க சார், இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தகவலே தெரியும் சார்.
சரிங்களா? சரி சரிங்க சார், நன்றி நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க.